தாய்மை குணமும் தளராத குணமும் கொண்ட கடகராசி அன்பர்களே, முதல்ல உங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ். இந்த வருடம் அஷ்டமத்து சனி விலகுது. குரு பகவான் இடப்பெயர்ச்சியும் உண்டு, அதை பற்றி பார்ப்போம். அப்புறம் ராகு கேது பயிற்சி, மொத்தம் இந்த 3 பயிற்சி நடக்குதுங்க. அதில் உங்களுக்கு தாக்கங்கள் அதிகம். நிறைய விஷயங்கள் அதிகப்படுத்தி ஸ்பீடு பண்ணிக்கணும். ஒரு சில விஷயங்களை கவனமாக இருக்கணும். அது என்னென்ன தெளிவாக பார்த்துருவோம். குறிப்பாக திருமணம், கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்ன, தொழிலில் வருகின்ற வருமானம் எப்படி விருத்தி பண்ணுறது, வேலை, அதை பற்றி இதெல்லாம் பார்ப்போம். சொத்து சோகங்கள் எட்டாக்கனியாக இருந்தது, இந்த வருஷம் எப்படி போக போகுது, அதெல்லாம் பார்த்துருவோம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இந்த வருடத்தில் முதல் நல்ல விஷயம், உங்களுக்கு அஷ்டமச்சனி விலகாதனால ஒரு மிகுந்த யோகமான பலன்கள் கொடுக்க போகுது. முதல்ல இதில் நான் பேச போகிறது பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தை பற்றிங்க. உங்கள் தாயின் உடல் உபாதைகள் குறைந்து உடல் உபாதைகளிலிருந்து மீண்டு வர போகிறாங்க. உங்களுக்கு மன ரீதியாக தெளிவடைய போகிறீர்கள். ரொம்ப முக்கியம். மனசு தான் போன வருஷம் நிறைய பிரச்சனைகள், மனசு ரீதியாக தொந்தரவுகள் பற்பல நடந்து, உடல் உபாதைகள், எது எடுத்தாலும் பிரச்சனை, எது எடுத்தாலும் ஸ்லோ. இதுதான் இந்த ஜாதகத்துக்கு நாங்களாம் ஏன் வாழ்கிறோம். நான் நிறைய சேனலில் பேசுவேன், அதில் கமெண்ட் அதுதான். அப்போ என்ன பதில்னா, உங்களுக்கு நல்ல காலம் பிறக்குது. குரு பகவான் மே மேலே உங்கள் 11லிருந்து 12ஆம் இடத்துக்கு வருபவர் என்ன பண்ணுறாருன்னா, 4 4 6 8 பார்க்குறார். அப்போ வீடு சம்பந்தப்பட்டதில் திருப்தி அடையும். ஆல்ரெடி வீட்டில் கடனில் மாட்டினவங்க மீண்டு வர போகிறீங்க. வீடு கட்டாதவங்க வீடு கட்டுற யோகம் உண்டு. பூர்வீக ரீதியான சொத்துக்கள் இருந்து பிரச்சனைகள் சால்வாக போகுது. இப்போ சொத்து, இடம், வீடு, வண்டி, வாகனம், பதவி, இது அனைத்தும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுது. உடல் சம்பந்தப்பட்ட எடை அதிகரித்து அதனால பிரச்சனை, தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை மீண்டு வர போகிறாங்க. இத்தனை நல்ல காரியங்கள். பொதுவாக இந்த கால் வலி, மூட்டு வலி இதெல்லாம் மாறி மாறி நடந்தது இந்த ராசிக்காரங்களுக்கு. ஜாயிண்ட் பெயின்னாங்க, அதுக்காக ஃபிசியோதெரப்பின்னு சொன்னது. இது மட்டுமா, உடல் எடை, உடம்புல கொலஸ்ட்ரால் இருக்குதுன்னு, இது கொஞ்சம் ஏஜாக இருக்கிறவங்களுக்கு கொலஸ்ட்ரால், சுகர் சம்மந்தம். சுகர் பார்த்தீங்கன்னா எந்த மருந்து சாப்பிட்டாலும் கண்ட்ரோல் ஆகலை, இது ஒரு பிரச்சனை. ஒரு சிலருக்கு ஃபைல்ஸ் இருக்கிற பிரச்சனை, இத்தனையும் நடந்தது. இனி அதெல்லாம் விலகுது. உடல் ஆரோக்கியம். ஏன்னா எத்தனையோ திருமணத்தை பற்றி பேசலாம், இதெல்லாம் ஃபஸ்ட்டு உடல் வளத்தினே உயிர் வளத்தினே மாதிரி உடம்பு ரெடி ஆகிட்டாலே பாதி ரெடி ஆகிரும். ஃபஸ்ட்டு அதோட அம்சம் ரைட். அடுத்து நான் பேச போகிறது பார்த்தீங்கன்னா உங்களோட வேலை சம்மந்தப்பட்டது. உங்கள் 6ஆம் அதிபதி 11ல் இருந்தார். இப்போ 12க்கு மேக்கு மேலே வரார். அப்போ ஏதோ ஒரு வேலை சம்மந்தப்பட்ட முக்கியமான நிகழ்வுகள் நடத்தணும், குயிக்காக ப்ரமோஷன் வாங்கணும் அப்படின்னா மே வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. வேகப்படுத்தி வேகமாக ப்ராசஸ் பண்ணி ப்ரமோஷன் வாங்குறது, சம்பள உயர்வு சம்மந்தப்பட்டது பேசுறது, அதுக்கப்புறம் இடமாற்றம் சம்மந்தப்பட்டது பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இப்போ குயிக்காக ப்ராசஸ் பண்ணிக்கணும். அப்போ மே வரைக்கும் இடமாற்றம் வெற்றியடையும், ப்ரமோஷன் கேட்கக்கூடியது உண்டு, நினைத்த காரியங்கள் ஈஸியாக கிடைக்கக்கூடியது. அதற்கப்புறம் நீங்கள் ஒரு இடமாற்றம் எங்கே இருக்குங்களோ அதை அப்படியே இருந்து மெயின்டைன் பண்ண வேண்டிய யோகம். ஒன்றே ஒன்று, வெளிநாடு சம்மந்தப்பட்டது ட்ரை பண்ணால் கிடச்சிரும். அப்போ இந்த அதுக்கு மேக்கு மேலே எப்படின்னா வெளிநாடு, வெளி மாநிலம் இடமாற்றம் உண்டு, அதன் மூலம் வளர்ச்சி உண்டு. அப்போ இது வரைக்கும் லோக்கலில் இருக்கிறது அத்தனையும் பண்ணிக்கணும். ஒரு சிலர் வெளிநாட்டில் இருப்பாங்க, சரி இந்தியாவுக்கு வரலான்னு ட்ரை பண்ணுறோம், இப்போ வந்து போகலாமா, வந்து போகிற அம்சம் உண்டு. ஒரு சிலர் இங்கே வந்து தொழில் தொடங்குற அம்சம் உண்டு. ஆக வேலை சம்மந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மாறுதல் இருக்குங்க. சில காலம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த லீவ் போட்டுலாம் வருவாங்க, சம்பளம் வேண்டாம் பின்னாடி வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன், இந்த லாஸ் ஆஃப் பே மாதிரி, அது மாதிரி ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்குது இந்த வருடத்தில். இப்போ கால கிரகங்கள் எப்படி சொல்லுது பாருங்க. அப்போ 12ல் இருக்கிற குரு பகவான் இத்தனை காரியத்தை செய்ய வைக்கிறார். ரைட். ஆக மொத்தம் ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் மேக்கு மேலே ஒரு வேலையை விட்டு விட்டு இன்னொரு வேலையை ட்ரை பண்ணுறதெல்லாம் பண்ணக்கூடாது. வேலையில் இருந்துக்கிட்டே முயற்சி பண்ணணும். ரைட். புதுசாக படிக்கிற யோகம் வந்திருக்கு. சார் ஆல்ரெடி நிறைய படிச்சிருக்கோன்னா திருப்பி சைடில் படிக்கிறது, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் படிக்கிறது, ஹையர் எஜுகேஷன் போகலாமா, மேலே படித்தா யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, அந்த மாதிரி சிந்தனைகள் தான் அதிகரிக்க போகிற காலகட்டம். அதுவும் வளர்ச்சி கொடுக்கும். ரைட். அடுத்து உங்களுக்கு பிஸ்னஸ் சம்மந்த 10க்குரியவர் பார்த்தீங்கன்னா செவ்வாய். அவர் உங்கள் ராசியில் இருந்து சனி ஆல்ரெடி இருக்கிற சந்திரனோட ஜாதகத்தில் சந்திரனோட சந்திரமங்கல யோகத்தை கொடுத்துட்டு இருக்கார். அங்கே நீச்ச பங்கம். அப்போ தொழில் சம்மந்தப்பட்ட விருத்தி அடைகிறோம். இந்த நீச்சம் பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கும் கடகத்துக்கும் கொஞ்ச நாள் ஷட்டில் அடிச்சிட்டு இருக்கார். குறிப்பாக சீக்கிரமாக நீங்கள் ப்ராக்ரஸ் பண்ணி தொழிலை இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய காலகட்டம். ஒன்றை இரண்டாக மாற்றக்கூடியது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, புது புது தொழில் யுக்திகள் தேவைப்படுதுங்க. உங்கள் இதிலே பொது தொழில் யுக்திகள், வேலையாட்கள் புதுசாக எடுக்கிறது, ஆன்லைன் சம்மந்தப்பட்டது கொடுக்கறது, விளம்பரப்படுத்துதல், போர்டுகளை அதிகரித்தல், புதுசு புதுசாக மெட்டீரியல் வேறொரு பக்கம் வாங்கி சேல்ஸ் பண்ணுறதல், இது அத்தனையும் கை கொடுக்கும். புதுசாக உங்கள் கடைக்கு புது புது லைட்டு வெளிச்சம் இருக்கணும். பொதுவாக சந்திரன் வீடு இருக்கும்போதே வெளிச்சம் இருக்கணும். அதாவது சூரியன் வீடுக்கு நான் இப்போ சொல்றேன், சூரியன் வீடு லைட் மஞ்சள் இருக்கிற மாதிரி ஒன்று தீபம் ஏற்றணும், இல்லை மஞ்சள் லைட் எரியணும். சந்திரன் வீடு வெள்ளை லைட் இருக்கணும். அப்போ எல்இடி இப்போ அப்படி தான் வருது. இதெல்லாம் அந்த காலத்து பரிகாரமாக கொடுத்துருந்தோம். அப்போ வெள்ளை வெள்ளை லைட்டாக இருக்கணும், வெளிச்சம் இருக்கணும், இந்த மாதிரி அம்சங்கள் இதெல்லாம் வேலை செய்யும். அப்போ அந்த காலத்தில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு ஓடு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நிலா வெளிச்சம் வர கண்ணாடி வச்ச ஓடெல்லாம் வரும். நிலா வெளிச்சம் உங்கள் கடைக்குள்ளே வந்தால் உங்களுக்கு யோகம், இதெல்லாம் சொல்லியிருக்கு. இந்த காலத்துக்கு தேவைப்பில்லை, வெள்ளை லைட் வந்தாச்சு.
அப்போ உங்களுக்கு ப்ராக்ரஸ் உண்டு, சீக்கிரம் இன்க்ரீஸ் பண்ணிக்கங்க. ரைட், நேராக திருமணம் விஷயத்துக்கு போவோம். பொதுவாக அவங்க 7ஆம் அதிபதி 8ல் இருந்து கணவன் மனைவி பிரச்சனை இருந்தது, கணவன் மனைவி தொந்தரவுகள், பேச்சுவார்த்தை வரைக்கும் தடை ஏற்பட்டது. இப்போ 9ஆம் இடத்துக்கு வந்திருக்கு. இப்போ முதலோட கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட். ஆனால் இருந்தாலும் ஒரு ஜோதிடர் ஆலோசனை கேட்டு தான் பண்ணணும். 7 9 தொடர்பு இரண்டாவது திருமணத்தை கொடுத்துரும். ஜாதக ரீதியாக 2 தாலி தோஷம் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலர் இப்போ பார்த்துருக்கோம். அவங்களுக்கெல்லாம் வாழை மரத்தை தாலி கட்டி ஒவ்வொரு ஸ்டைல் மாறுது. இல்லை மாங்கல்யத்தை உண்டியலில் போட்டு இந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு உறுதிப்படுத்திட்டு போடணும். பொதுவாக 7ஆம் வீட்டுக்கு சனி பகவான் வரும் பொழுதே கவனமாக இருக்கணும். குரு பகவான் பார்வை சிறிது காலத்துக்கு உண்டு. எது வரைக்கும்னா மே வரைக்கும் உண்டு. மேக்கு மேல் நான் சொல்கிறத ஜோதிட ஆலோசனை கண்டிப்பாக கேட்கணும். வருகின்ற வரன் வெளிநாடு வெளிமாநிலம் சம்மந்தப்பட்டதற்கு வாய்ப்புண்டு. ஈக்குவல் ஏஜ் இல்லைன்னா அந்த வருகின்ற வரனில் பார்த்தீங்கன்னா அந்த ஏற்றத்தாழ்வுகள் சிறிது இருக்கும். ஏதோ ஒரு ஏற்றத்தாழ்வு அந்த ஜாதக ரீதியாக இருக்க கோச்சாரத்தை காட்டுது. தசாபத்தி அந்த அம்சத்தை பார்த்துக்கணும். ரைட், இடையில ஒரு சொல்லிட்டு போகிறேன். யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. புதுசாக பார்க்குறவங்க இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இதில் பயனுள்ள நிறைய ஜோதிடர்கள் பேசிகிட்டு இருக்கோம். உறுதியாக உங்களுக்கு பயன்படுது மாற்று கருத்தில். உங்கள் சந்தேகங்கள் இருந்தால் வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ரைட், நாம் போவோம். அப்போ திருமணம் அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு பரிகாரம் சொல்கிறேன். பின்னாடி வேறு பரிகாரம் இருந்தாலும் இது சுயம்பர பார்வதி மந்திரம். அப்போ சுயம்பர பார்வதி மந்திரம் நித்தில் இதாவது யாகமாகவும் பண்ணுறாங்க. நீங்கள் மந்திரம் யூடியூப்லேயே இருக்குது, இதை போட்டு நீங்கள் கேட்டுட்டு வாங்க, நெட்டில் அடித்து பாருங்கள். இந்த மந்திரம் எதுக்குன்னா நமக்கு வரனை சீக்கிரமாக அட்ராக்ட் பண்ணி வர வைக்கக்கூடிய அம்சம் ஏற்படுத்தும். அப்போ இதை பாருங்கள். இந்த நேரத்தில் சொத்து சுகங்கள், பூர்வீக ரீதியான சொத்துக்கள் இது சம்மந்தப்பட்டு பொதுவாக பூர்வீகம் சம்மந்தப்பட்டு கைகூடுற காலகட்டம். இந்த நேரத்தில் பொதுவாக சொத்துக்கள் அது சம்மந்தப்பட்டு ப்ரோக்ரஸ் பாருங்கள். இதை குறிப்பாக நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம் சம்மந்தப்பட்டது இன்னும் கொஞ்சம் ப்ரோக்ரஸ் பண்ணலாம். பொதுவாக திருமணத்துக்கு ஒரே ஒரு பாயிண்ட் மறந்துட்டேன். என்னென்னா திருமணம் 2ல் கேது வரும் பொழுது 8ல் ராகு. அப்போ ரொம்ப திருமணத்தனை ராகு கேது பரிகாரம் செய்து விட்டு பண்ணணும். வெளிநாட்டு வருமானத்துக்கு ஓகே, வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கு ஓகே, ஆனால் ராகு கேது பரிகாரம் பண்ணணும். சரி, 3ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனியோட பார்வை இருக்குன்னா கொஞ்சம் டாக்குமெண்டேஷன் ஸ்லோவாகும், மந்தமாக இருக்கும். ஆல்ரெடி அப்படி தான் இருந்தது. இப்போ ஆனால் சக்ஸஸ் ஆகும், தடை ஏற்பட வாய்ப்பு இல்லை. அதனால் வேகப்படுத்த வேண்டியது உங்கள் இது. அவங்க கவர்மெண்ட் ரிலேட்டட் டாக்குமெண்ட்ஸில் வேகப்படுத்த வேண்டிய அவசியம் உண்டு. குலதெய்வ கோயிலுக்கு இப்போ குலதெய்வ கோயிலுக்கு வேண்டுதல் கட்டளை இதாக இருந்தால் கொஞ்சம் பண்ணுங்க. பொதுவாக 5 10 தொடர்பு இருக்கும்போது இந்த ராசிக்காரங்க குலதெய்வ பேரில் கடை வைக்கிறது, குழந்தை பேரில் கடை வைக்கிறது, இதெல்லாம் தொழில் பண்ணக்கூடிய அம்சத்தில் இருந்தால் வெற்றியை கொடுக்கும். அப்போ உங்கள் அம்சம் குலதெய்வ போயோ குழந்தை முதல் குழந்தை அந்த மாதிரி இருந்தால் பாருங்கள். இப்போ குழந்தை பிறப்பு சம்மந்தப்பட்டதில் ஏதாவது தடை இருந்தால் குழந்தைக்கு முயற்சி பண்ணலாம். இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்து IVF பண்ணணும்னா ஜோதிடரை கன்சல்ட் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு 5 7க்கு குரு பார்வை இல்லை.
ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செலவு பண்ணுற மாதிரி சூழ்நிலை வரவங்க ஜோதிடரை ஆலோசனை பண்ணிட்டு பண்ணுங்க. ஏன்னா குரு அஞ்சாம் வீட்டுக்கோ இல்லை அஞ்சாம் வீட்டுக்கு ராகுக்கு எதுவோ தொடர்பு இருக்கும்போது சக்ஸஸ் ஆகும். நிறைய கான்செப்ட் இருக்குது, அதில் அது ஒரு மெத்தடு. இப்போ அந்த மாதிரி அம்சம் இப்பொழுது இல்லை. அப்போ தசாபுத்தி ரீதியாக லக்ன ரீதியாக பார்த்து உறுதிப்படுத்தும். குழந்தை சம்மந்தப்பட்டது, குழந்தைகள் ஹெல்த் இஷ்யூஸ் சம்மந்தப்பட்டதில் முதல் நிறைய இருந்தது, இப்போ சரியாகக்கூடியது மருத்துவ முறையில் சரியாகும். ஒரு சிலருக்கு சித்தா என்ற மருத்துவமே போதும். ஏன்னா கேதுங்கிறது சித்தா மெடிசன், அக்குபஞ்சர் இதெல்லாம் குறிக்கும். அப்போ குடும்பத்தில் யாரோ ஒருத்தருக்கு பயன்படுத்த போறீங்க, அதை கவனிங்க. இதில் நேரத்தில் கண் பல் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் வந்து சரியாகும். அதனால் பயப்பட தேவையில்லை. இப்போ நிறைய பேர் நிறைய சேனலில் பேசும்போது கேள்வி வரும், எல்லா இளைஞர்களுக்கு சொல்கிறீங்களே வயதானவங்களுக்கு என்ன சொல்ல மாட்டீங்கன்னு. பொதுவாக வயதானவங்களுக்கு சேர்ந்து தான் சொல்ல போகிறது. இப்போ வயதானவங்களுக்கு உடல்நிலை பொருளாதார ரீதியாக பேசுவோம். பொதுவாக உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு குரு பார்வைக்கு நோய் நிவாரணம் விலக போகுது, நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலக போகுது. சர்ஜரி வரைக்கும் போனதை டேப்லெட்லேயே சரியாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா எட்டாம் இடத்த குரு பார்வையாக தான் சர்ஜரி சம்மந்தப்பட்டதுலேருந்து மீண்டு வரக்கூடிய அம்சம் உண்டு. அப்படியே சர்ஜரி இருந்தால் பெரிய பயம் இல்லாமல் ஈஸியாக க்யூர் ஆகும். கேன்சர் சம்மந்தப்பட்ட வரைக்கும் பண்ணால் பயமாக இருந்த கொழுப்பு கட்டிகளாக க்யூர் பண்ணி வந்த அம்சம் உண்டு இந்த கிரகச்சேர்க்கை வந்தது. அப்போ உங்களுக்கு பெரிய தொந்தரவுகள் இல்லை, பயப்பட தேவையில்லை. ஒரு சில ராசி எண்கள், நிறங்கள், ஒரு சில பரிகாரங்களுக்கு அதை பற்றி சொல்கிறேன். அதற்கு முன்னாடி ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு நான் போகிறேன். உங்கள் ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் வரும் பொழுது தந்தை சம்பந்தப்பட்டது கொஞ்சம் உடல் பார்த்துக்கணும். அவருக்கு சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் வர வாய்ப்புண்டு. அவர் ஒரு தொலைதூரம் சென்று வர வாய்ப்புண்டு. இந்த நேரத்தில் டூருக்கு தான் அடிக்கடி வரும். இந்த நேரத்தில் அடிக்கடி தொலைதூர பயணங்கள், டூரு இந்த மாதிரிலாம் வரக்கூடிய அம்சம் உண்டு. நீர் சம்பந்தப்பட்ட அருவி, ஆறு, ஏரி இந்த மாதிரி ஒரு இடத்துல குளிச்சுட்டு வாங்க, இதுவே ஒரு பரிகாரம். இப்போ அது சம்மந்தப்பட்ட கோயில் தலங்களாக போயிட்டு வரலாம். இது இந்த நேரத்தில் எந்த கோயில் வழிபாடு பண்ணால் தொந்தரவுகள் விலகும், எங்களுக்கு இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் எந்த ராசி எண்கள் நிறங்கள் பயன்படுத்தலாம் இந்த வருடத்துக்கு, இதை பற்றி பேசுவோம். பொதுவாக நீங்கள் செய்ய வேண்டிய முதல் பரிகாரம் சங்கு சம்பந்தப்பட்ட பூஜை எங்கே நடந்தாலும் மட்டும் பண்ணிடணும். சங்கு பூஜைன்னு இருக்கும். சங்கு பூஜையை அட்டன் பண்ணால் சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தி. ஜலகண்டேஸ்வரர் வழிபாடு சிறப்பு. உங்களுக்கு எண்கள் 2, 9, 3, நிறங்களில் மஞ்சள், வெள்ளை, சிவப்பு. இதை பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி சொல்லுங்கள். கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.